பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. தாவீது அவரை குறித்து கூறியது: நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தவசு காலத்தில் இருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வந்து அவரை நம்முடைய உள்ளத்தில் பெற்றுக்கொள்கின்றோம். ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் மதிய வேளையிலே கோயிலுக்கு சென்று சிலுவை பாதை சொல்லி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் மன்றாடுகின்றோம். இவையெல்லாம் நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது திருச்சபையின் வழியாக. எனவே இவை எல்லாவற்றையும் நாம் விசுவாசத்தோடு நாம் ஏறெடுக்கின்றோம். எல்லாமே நல்லதுதான். ஆனால் நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் உண்மையிலே உங்களுடைய உள்ளத்தை தொடுகின்றதா? நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தை ஆண்டவர் உற்று கவனிக்கிறாரா என்கின்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எது தெரியுமா? நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் முதலில் ஆண்டவரிடம் வந்திருக்கிறீர்களா? ஆண்டவரை ஏற்றிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் எப்பொழுதும் நீங்கள் உடன் இருக்கக்கூடிய அந்த வல்லமையை பெற்றிருக்கிறீர்களா என்று ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நாம் அவ்வாறு இல்லாமல் இருக்கிறபடியினால் நமது மனம் அலைப்பாய்கிறது. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, ஏன் உன் மனம் அலைப்பாய்கிறது என்று கேட்கின்றார். நாம் பார்க்கின்றோம் அன்பார்ந்தவர்களே, அழகாக ஒரு தத்துவ ஞானி சொல்லி இருக்கின்றார், மனிதனுடைய இதயம் உள்ளம் குரங்கை போன்றது. குரங்கு எவ்வாறு மரம் விட்டு மரம் தாவுகின்றதோ அதே போல் மனிதனுடைய மனதும் மாறிக்கொண்டே இருக்கும் என்று அவர் அழகாக எழுதி வைத்திருக்கின்றார். இது உண்மைதான். நம்மளுடைய மனதை நம்மால் கட்டுப்படுத்த முடிவது இல்லை. இப்பொழுது நாம் இங்கே இங்கே இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய மனம் பல இடங்களுக்குள் கடந்து சென்று வந்துவிடும், பல நாடுகளுக்குள் கடந்து சென்று வந்துவிடும், பல பொருள்கள் மீது கடந்து சென்று வந்துவிடும். நாம் திருப்பலியில் பங்கு கொள்கின்றோம். அங்கே அந்த அரை மணி நேரம் கோயிலுக்குள் இருக்கும் பொழுது நம்மளால் முழுவதுமாக அந்த திருப்பலியில் பங்கு கொள்ள முடியவில்லை. நம்மளுடைய உள்ளம் உலகம் முழுவதும் சுத்தி கொண்டே இருக்கும், அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். அதே போல் ஒரு ஜெபமாலை சொல்லும் பொழுது ஒரு அருள் நிறைந்த மரியை சொல்லி ஜெபிக்கும் போது கூட நம்மளுடைய மனம் நமது கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது இல்லை. இவ்வாறு இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருக்கின்றது, நம்மளுடைய மனம் அலை பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி என்றால் இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் தாவீது இந்த நாளில் அழகாக சொல்லி இருக்கின்றார். நான் ஆண்டவரை எப்பொழுதும் என் கண் முன்பாக வைத்துள்ளேன், என் வலப்புறத்தில் வைத்துள்ளேன், எனவே நான் அசைவுறேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே உங்களுடைய வலப்புறத்தில் வைத்து அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுடைய உள்ளம் ஒரு நாளும் அலை பாயாது. அதற்காகத்தான் சில இடங்களிலே நற்செய்தி கூட்டத்தின் பொழுது முதலில் ஆராதனை வைப்பார்கள், துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவார்கள், ஆடி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு, அலை பாய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனதை ஒன்று சேர்த்து ஆண்டவருக்கு முன்பாக இருந்து ஆண்டவரை தேடி ஜெபிப்பதற்காக. எனவே இந்த நாளிலும் நீங்களும் இதே போல ஒரு சிச்சுவேஷனில் இருக்கலாம். உங்களுடைய உள்ளம் அலை பாய்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய மனது ஒரு இடத்தில் கூட இருக்காமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய மனதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமே என்றால் அது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் முடியும். எனவேதான் பரிசுத்த ஆவியின் கனிகள் உங்களிடம் இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், திருப்பாடல்கள் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவருடைய ஆற்றல் என்ன, ஆண்டவருடைய வல்லமை என்ன, ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்த்து அவரை தேட வேண்டும். அவருடைய திருமுகத்தை இடையறாது நாட வேண்டும். அதனால்தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த கட்டளையின்படி ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அவருடைய திருமுகத்தை இந்த நற்கருணையில் இருந்து நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பரிசுத்தமான தெய்வம் பரிசுத்தமாய் அமர்ந்து நாம் பேசுவதையும் நாம் உள்ளம் ஏங்குவதையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கின்றார். எனவே உங்களுடைய மனம் அலை பாயாதபடி எப்பொழுதும் ஆண்டவர் மீது, முகத்தின் மீது கண்களை பதிய வைத்து நீங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவித ஆசீர்வாதத்தையும் தருவார். செல்கின்ற இடத்திலெல்லாம் பாதுகாப்பாய் இருப்பார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்று. பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அவர் உங்களிடம் பொன்னையோ பொருளையோ உங்களுடைய காணிக்கையோ கேட்கவில்லை. அவர் உங்களிடம் கேட்பது உங்களை மட்டுமே. யாராவது உங்களிடம் காணிக்கை எடுக்கிறார்கள் என்றால், பத்து பர்சன்டேஜ் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள் என்றால், தயவு செய்து ஏமாந்து போகாதீர்கள். பணம் என்கின்ற ஆசையை ஒவ்வொரு போதகருடைய உள்ளத்தில் சாத்தான் விதைத்திருக்கிறபடியினால் அவனுடைய பிரசங்கமும் அவனுடைய வழிமுறைகளும் பணத்தை நோக்கி இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாறும் பொழுது உண்மையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை ஆவியிலும் ஆற்றலிலும் வல்லமையிலும் வாசிக்கக்கூடிய வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார். எல்லோரையும் நீங்கள் கண்டுகொள்ளலாம். பாருங்கள், தாய் திருச்சபையை விட்டு வழி விலகி போகிறார்கள், போய் இன்னொரு சபையில் சேருகிறார்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட அந்த சபையில். அதன் பிறகு ஒரு ஆண்டு அல்லது இரண்டு ஆண்டு அந்த சபையில் இருந்த பிறகு இன்னொரு சபைக்கு செல்வார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மனம் எதையோ குறித்து அலை பாய்ந்து கொண்டு இருக்கிறது. உண்மையான கடவுளை தேடவில்லை. அவர்கள் ஏதோ ஒரு மாயைக்குள் சிக்கி இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளை நீங்கள் ஆண்டவரிடம் ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவரே, இந்த நாளில் இருந்து என் மனதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பலத்தை தாரும். உம்மை நோக்கி இருக்க வேண்டும், உமது வார்த்தைகளை கேட்க வேண்டும், உமது வார்த்தைகளை அறிவிக்க வேண்டும். நீர் கற்றுக் கொடுப்பவற்றை நான் ஒவ்வொரு நாளும் சொந்தமாக்கி கொண்டு அதன்படி என்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்து உமக்காக நான் வாழ வேண்டும் சுவாமி என்று சொல்லி ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிப்போம். சில மணி துளிகள் தான் ஜெபிக்க போகின்றோம். நம்மளுடைய மனதை ஒருங்கு ஒருநிலைப்படுத்துவோம். எந்த ஒரு பராக்குக்கும் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரை கண் முன்பாக நிறுத்தி தாவீது ஜெபித்ததை போல் நாமும் அவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி எங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுக்கு முன்னேயும் பின்னேயும் இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். சில நேரங்களில் எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அதனால் எங்களுடைய மனம் அலை பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. தகப்பனே, நீர் எங்களை புறக்கணிப்பது இல்லை, நீர் எங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உமது ஆற்றலையும் உமது திருமுகத்தையும் வல்லமையும் தேடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தாவீது சொன்னது போல் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் அசைவுறாதபடி இந்த உலகத்தில் வாழ முடியும். தகப்பனே, நீரே எங்களோடு கூட இருமப்பா. நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து கல்வாரியிலே தகன பலியாய் ஒப்பு கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீரே.
உமது திருமுகத்தை தேடக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்கும், எங்களை தொடும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளில் எங்களுக்கு பக்கத்துணையாய் வாரும் தகப்பனே. எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய மனம் அலை பாயாதபடி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய உமது வல்லமையும் பலத்தையும் தாரும். இறை வார்த்தையின் ஞானத்தை எங்களுக்கு கற்றுக்கொடும் தகப்பனே. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, மனதை கட்டுக்குள் காப்புக்குள் வைப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.